MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம். இடி விசாரணைக்கு சோதனைக்கு நீதிமன்றம் தடை விதித்து விட்டது. அத்துமீறுகிறார்கள். ஒரு கட்டத்துல கொஞ்ச நாளா அந்த மீடியாவில கூட பாத்தீங்கன்னா அந்த டாஸ்மாக்கை கடந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு, உதயநிதி ஸ்டாலின் நண்பர்களுக்கு தொடர்பு, இது மாதிரி ரொம்ப எல்லை மீறி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் சரின்னு பாக்குறீங்களா?
சும்மா சொல்கிறாங்களா? இப்போ செந்தில் பாலாஜி இரவு முழுக்க ரைட் பண்ணாங்க. விடியற்கால சரி கிளம்பு ஆஃபீஸுக்கு போகலான்னாங்க. உடனே இங்கே பிடிச்சி விழுந்தார், ஒன்றுக்கெல்லாம் போயிட்டாருன்னு டிஆர் பால்லாம் பேசுனதை நம்ம பார்த்தோம். மருத்துவமனைக்கு போகிறாங்க. ஒரு அமைச்சர் மருத்துவமனைக்கு போகிற வரைக்கும் அமைச்சர் தானே, சிறையிலே பல நாள் அமைச்சராக தானே இருந்தார். ஒரு அமைச்சர் அன்றைக்கு சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்குறாரு. அப்புறம் அவரோட மகன் அன்றைய அமைச்சர் போய் பார்க்குறாரு. அமைச்சர் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமைச்சர் உள்ளே போகிறாரு, உதயநிதி அமைச்சர் உள்ளே போகிறாரு. அங்கே இருக்கிறது வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸ் தான். அவங்க இப்போ இவரை தெரியும் இல்லையா, அப்போ அதிகாரிங்க சொல்லுவாங்க. இவர் போகிறாரு, இவர் இன்னொருத்தரை கூப்பிட்றாரு. அவங்க அலோவ் பண்ணல. அப்புறம் இவர் ஏதோ சொல்லி கிள்ளி ஒருத்தரை அலோவ் பண்ணுறாங்க. திரும்பவும் இன்னொருத்தரை கூப்பிட்றாரு. இல்லை இல்லைன்றாங்க. திரும்பவும் அது ஒரு டிஸ்கஷன் வந்து அதுக்கப்புறம் அவரும் உள்ளே போகிறாரு. இவங்க யார் இந்த ரெண்டு பேர்? என்ன செக்ரட்டரியேட்டா, செக்ரட்டரியா, இல்லை அரசாங்கத்தில் இருக்க முதன்மை செயலாளரா, இல்லை தலைமை செயலாளரா, யார் அவங்க? சார் ஏதாவது ஒரு ஆக்டரு, ஒரு நடிகை, ஒரு நடிகர் ஏதோ ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, நான் போய் பார்க்குறேன், சரி என் ஃப்ரெண்டை கூட்டும் போகிறேன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது சார்.
ம் ம்
ஒரு அமைச்சர் அவர் இடி கைது பண்ணுற நிலையில் அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காரு. ஆக்சுவலாக அவர் கைதி தான், உள்ளே இருக்கார். ஒரு கைதியை ஒரு அமைச்சர் போய் பார்க்குறாரு, ஹாஸ்பிட்டலுங்கிறதால போய் பார்க்குறாருன்னு வச்சுங்க. எப்படி ஒரு ஜென்ரல் பப்ளிக் எப்படி போய் பார்க்குது? ஏன் போய் பார்க்குறாங்க? இல்லை முத்துசாமி அவர்களை கூட்டும் போயிருந்தா கூட, பாலாஜி உனக்கு அடுத்தது இவர் தான் பாலாஜி, அந்த டெக்னிக்லாம் கொஞ்சம் சொல்லு பாலாஜி, என்ன ஏதுன்னு, அந்த நிர்வாக அந்த திறனை அந்த ரகசியத்தை இவருக்கு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போ அப்படின்னா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த போன ரெண்டு பேர் ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு யாருக்கிட்ட பதில் இருக்கா? அந்த கேள்விக்கின் பதில் தான் இந்த ரைடு. அப்போ அது பிடிக்க வேண்டியது எல்லாரும் கேட்க வேண்டியது தானே சார்.
ம்
திருண்ண இப்போ ஒரு யாராக இருந்தாலும் ஒரு இப்போ நீங்கள் கலைஞர் அவர்களை கைது பண்ணாங்க, ஐயோ ஐயோன்னு கத்தி ஆடியோலாம் போட்டு ஒரு வீடியோலாம் போட்டாங்க. அப்போது கி வீரமணி அவர்கள் ஒன்று சொன்னார் தெரியுமா? போலீஸ் விசாரணை கூப்பிட்டா நீ போக வேண்டியது தானே, ஏன் கொய்யமையோன்னு கத்துற இதுதான் திராவிட அரசியலா? யாராக இருந்தாலும் விசாரணைன்னா போய் உன்னோட நிலைமை நீ சொல்ல வேண்டியதுதான். நான் ஆமாம் இல்லை நான் இன்னசென்ட் ஏதாவது சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு வீரமணி ஐயா தன் வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல விஷயத்த உண்மையை பேசினார். அந்த மாதிரி அவங்க போனவங்க நீங்கள் ஏன் போய் பார்த்தீங்கன்னு இப்போ இன்னைக்கு ஒரு விசாரணை வருகிற போது கேட்பாங்கன்னா கேட்க மாட்டாங்க சார். அப்படி கேட்பாங்கன்றதால தான் அந்த ரெண்டு பேரும் இன்றைக்கு எங்கே இருக்காங்கன்னு தெரிலன்றாங்க. அப்புறம் இது எப்படி சரியா தப்பானா எப்படி இது?
ம்.
அவங்க இப்போ கோர்ட்டு கூட என்ன சொல்லியிருக்குது, இடி வந்து அதோட லிமிட்டை கிராஸ் பண்ணுது. ஒரு நிர்வாக அதிகாரி மீது இல்லை ஒரு ஸ்டாஃப் மீது குற்றம்னா அந்த ஸ்டாஃபை வந்து நீங்கள் வந்து அலிகேஷன் பண்ணுங்க, ஒட்டுமொத்த நிர்வாகமும் தப்பு, அந்த துறையே தவறான துறை, அந்த துறை குற்றம் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ வழக்கே. அதைத்தான் நீதிமன்றமும் சொல்லுது. நீங்கள் வந்து இடி is crossing all லிமிட்னு இன்னொரு நீதியரசர் சொல்கிறார். அது அவர்கள் பார்வை, அவர்கள் பார்வை. அதோடு மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் வந்து நீதிபதிகள் ஒரு வழக்கின் மீது கவனம் செலுத்துவது என்பது அவர்களாக கவனம் செலுத்துவது அல்ல. அரசு தரப்பு, எதிர்த்தரப்பு இல்லை பிற தரப்புகள் எடுத்து வைக்கிற வாதத்தின் அடிப்படையில், எவிடன்ஸின் மெட்டீரியல் எவிடன்ஸின் அடிப்படையில் தான் நீதிபதிகள் தங்கள் கருத்துக்களை சொல்ல முடியும். தன்னோட பர்சனல் கருத்துக்கள் எல்லாம் எந்த நீதிபதியும் சொல்ல முடியாது. அது ஒப்பீனியனாக ஒன்றா போகிற போக்கில் சொல்லலாமே தவிர அது சட்டப்படியான தீர்ப்பில் அது வராது. இப்போ நீங்கள் பல நீதிபதி கூட அவர் எப்படி அந்த வார்த்தையை சொன்னார், போனார், வந்தார்னு வெளியிலலாம் பேசுகிறாங்கல்ல, அது வந்து பேப்பர்லேயோ தீர்ப்பில் ஜட்மெண்ட்டில் அது வராது. அப்படி இருக்கிற போது முன்ன பின்ன வைக்கிற எவிடன்ஸின் அடிப்படையில் இன்றைக்கு வந்து அந்த துறை மீது தவறு சொல்லக்கூடாது. இப்போ இன்வெஸ்டிகேஷனுக்கு யாரும் வந்து தடை போடலையே, யார் போட்டாங்க? இப்போ நாளைக்கே வந்து இன்வெஸ்டிகேஷன்
சோதனையே இது பண்ணணும்.
சோதனை நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த டாஸ்மார்க்கே தவறுன்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்திருக்கு. நபர்கள் தவறு செய்தால் அதை தண்டனை பண்ணுங்க.
ம்.
இப்போ மத்திய அரசு என்ன, இப்போ மாநில அரசு என்ன சொல்லுது?
ம்.
சார் இந்த எஃப்ஐஆர்லாம் போட்டதே நாங்கள் தான்.
ம்.
டாஸ்மார்க் வந்து சில்லறை வியாபாரத்தில் சிலர் ஈடுபடுத்துது, அதில் சில ஊழல்கள் நடந்திருக்கு, அந்த ஊழல்களை மாநில அரசு தான் வழக்கு போட்டிருக்கு. நீங்கள் மொத்தமாக சேர்ந்து இவங்களும் அந்த ஊழலுக்கு துணை போன மாதிரி, இந்த துறையும் துணை போன மாதிரி சொல்கிறீங்க. துறையில் இருந்த ஒரு கீ போஸ்ட் அதிகாரி, ஒரு எம்டியாக இருக்கிறவரோ இல்லை ஒரு வேற ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் செய்கிற தவறுக்கு அந்த துறையே பொறுப்பாகாதுன்றது தான் சாராம்சம்.
ம்.
இப்போ இதோட இந்த ரைடு முடிஞ்சிருமா? இந்த விசாரணை முடிஞ்சிருமா?
இப்போ ஏற்கனவே அந்த விசாகன் போனார், அவரை விட்டுருவாங்களா? அவரோட நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு வேண்டியவர் ஒருத்தர் எஸ்கேப் ஆகிட்டார், அவரெல்லாம் விட்டுருவாங்களா? இப்போ இவங்க சொல்கிறத பார்த்தா எப்பா முந்தானத்தோட அந்த டாஸ்மாக் விவகாரமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு இவங்களா ஒரு பிரபகண்டாவை கிளப்புறாங்க. அது இப்போ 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 ஆர்டர் தானே கொடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு 4-5 நாளில் திரும்பவும் வரப்போகுது.
ம்.
இதில் என்ன இருக்குது?
ம். இது டாஸ்மாகோட நிறுத்துற மாதிரி தெரியல இவங்க பேசுறதெல்லாம்.
ம்
இதுக்கு அடுத்தது சினிமா துறைக்குள்ள போயிட்டு அவங்க தயாரிப்புல வந்த படம் அதுல நிறைய எக்ஸ்ட்ரீமா போயிருக்கு.
ம் ம்
இதுவும் அத்துமீறலை பார்க்க முடியாத?
இது என்ன அத்துமீறல் சார்? நீங்கள் அந்த நம்ம ஆகாஷ் பாஸ்கர் இருக்கார்ல,
ம்.
அவர் யார்? எல்லாம் கேட்டால் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரு, ஏதோ நயன்தாரா புருஷங்கிறாரா, அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர். எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்றும் பெருசாக படம் பண்ண மாதிரி கூட எனக்கு தெரியல, ஏதோ 2-3 இதில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்னமும் பல அசிஸ்டன்ட் டைரக்டருங்க அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு இருக்காங்க தெரியுமா? கல்யாண மண்டபத்தில் போய் வேலை செய்வாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுதான் எதேச்சியாக அசிஸ்டன்ட் டைரக்டரோட நிலை. என்றைக்காவது யாருடைய கண்ணாவது பட்டு ஏதோ ஒரு 100ல் ஒருத்தன் 2 பேருங்க ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி, இல்லை ஒரு நல்ல ஒரு படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு கிடைச்சி மேலே வந்தால் தான் உண்டு. கடைசி வரை தன் வாழ்நாள் முழுக்க சார் வெளியில் ஒன்றா சொல்லலாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு. வெளியில் பெருமையாக நீங்கள் என்ன பண்ணுறாரு நம்ம மாப்பிள்ளை அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர, உள்ளுக்குள்ளே இந்த சினிமா துறையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்னா அவங்களுக்கு அது வேறு மாதிரியாக தான் பார்ப்பாங்க. ரொம்ப பாவப்பட்ட நபர்கள் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர். ஒரு படத்துக்கு 50 பேர் கூட அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாங்க, 20 பேர் இருப்பாங்க. அதெல்லாம் அது அப்படி தானே சினிமாவில் வர முடியும். இன்றைக்கி இருக்கிற எல்லா டைரக்டருமே அப்படி தானே. ஒரு காலத்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து, மேக்கப் மேனாக இருந்து, லைட் பாயாக இருந்து வந்தவங்க தானே பல பேர். அதனால் நம்ம அந்த அந்த ப்ரொஃபஷனலை குறை சொல்லலை. ஒரு 6 மாத காலத்திற்குள் 1000 கோடி ரூபாய் படம் தயாரிக்கிற அளவுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வளர்ந்துருவாருன்னா நாட்டில் பாதி பேர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிடுவோம். ஒரு 6 மாதத்துக்குள்ளே 1000 கோடி வந்துடும் நம்ம கையில் பொருளும் அப்படின்னா வந்துடுவாங்கல்ல. அவர் முக தமிழரசோட மகளின் மகள் பேத்தி அதை கட்டுறாரு. அதுக்கப்புறம் சில வாய்ப்புகள் வருது. உங்களுக்கு சரியான உதாரணம் சொல்ல போனால், ஒரு மிகப்பெரிய அம்பேத்கர் தலைவர் அவர் வந்து அந்த இதெல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு முதல் எம்எல்ஏ இருந்தார் போல. அவர் பேரை சொன்ன ஒரு மாதிரியா இருக்கும்.
ம்.
இப்போ தான் அண்மையில் ஒருத்தர் சொன்னார் அவரை பற்றி. அப்போது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஒரு சினிமா ப்ரொடக்ஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா ப்ரொடக்ஷனுக்கு போனாராம். போயிட்டு 2-3 படம் எடுத்தாராம். அப்புறம் ஒருத்தர் கூப்பிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அந்த நடிகை கொஞ்சம் வர சொல்லி ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு நேரடியாக கேட்கிற போது, இதுக்கு தானே நான் வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு மாமா பையன்ற பேர் எடுத்துக்கு தானே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கே அந்த சினிமாவுக்கு முழுக்கு போட்டு அவர் வெளியே வந்ததா எங்கள் தலைவரோட கதை ஒன்று இருக்குது. அதால் நீங்கள் பொதுவாக நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம பீச்செல்லாம் ஷூட்டிங் இருக்குதுல்ல, பாவம் அந்த சைடு ஆக்டர்ஸ் 500 600 ரூபாய்க்கு அந்த நிற்கிறாங்கல்ல, அதுக்கு பாவம் ஒரு சீனுக்கு இப்போ ஹீரோ ஹீரோயின் ஒரு பீச்சில் உட்காந்து பேசிக்கிறாங்கன்னா இந்த பின்னாடி நடப்பாங்க தெரியுமா, அந்த நடக்கிறதே ஒரு 10 டேக் எடுப்பாங்க. அது அங்கே வந்தோம்னா சாப்பிட்லாம், சரி ஒரு 500 600 ரூபா, ஒரு அதிகபட்சம் ஒரு 800 ரூபா 1000 ரூபா சம்பளத்துக்காக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க சீன் முடிஞ்சாலும் அன்றைக்கி பேக்கப் ஆகிற வரைக்கும் வச்சுருப்பாங்க. நீங்கள் அவங்கள பார்க்குற பார்வை இருக்குது தெரியுமா, பப்ளிக்கு ஜெனியூனாவாக பார்ப்பான்னு நினைக்கிறீங்க? அந்த படத்தில் அந்த பின்னால் நடிக்கிறவங்களும் ஒரு அம்மா, அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கும், இல்லை ஒரு அக்கா, அந்த அக்காவுக்கு அண்ணன் இருப்பான், அப்பா இருப்பான், அம்மா இருப்பான், குழந்தை இருக்கும், குட்டி இருக்கும், ஒரு ஃபேமிலி இருக்கும் அப்படின்னு யாராவது பார்க்குறத பார்த்துருக்கீங்களா? பெரும்பாலும் அவங்கள பார்க்க பார்வை வேறு மாதிரி தான் இருக்கும். அப்போது சினிமானால ஒரு மாதிரியாக தான் இங்கே இருக்கிற சூழல் இருக்குது. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை, ஒரு சில இடங்கள் வேணால் அது வந்து நடக்கலாம்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கிற போது எப்படி வந்து இவருக்கு வந்து 6 மாத காலத்துக்குள் பெரிய பெரிய ஸ்டார் ஹீரோக்களை வைத்து படம் எடுத்தார். இன்னொன்று, இந்த பிளாக் மணி இருக்குல்ல, ஏன் வந்து பெரும்பான்மையானவர்கள் சினிமா துறையை தேர்ந்தெடுக்கிறார்? நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகெங்கிலும் ரிலீஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி ஒரு படம் இங்கே ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த படம் அமெரிக்கா, லண்டன், யூகே அங்கங்கன்னு ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணி 2 நாட்களில் இத்தனை ஆயிரம் கோடி, இத்தனை 100 கோடி, எவ்வளோ கோடி, 500 கோடி, 600 கோடி இந்த படம் ஈட்டியது அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் எப்படி நடக்கும்? என்னோட நண்பர் ஒருத்தர் இருந்தார். நான் இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது அவர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து நார்த் ஆம்ஸ்டனில் லண்டனில் இருக்கார். சண்டே நம்ம இப்போ புதுசாக கட்சி திறந்துருக்கார்ல, அவரோட படம் சுறா, ஒரு படத்து பேர் கூட சொல்கிறேன், சுறா.
ம் ம்
முத நாள் முதல் ஷோ சண்டே. அன்றைக்கி தேட்டரில் எத்தனை பேர் இருந்தாங்க? ஒரு ஈழத்தமிழர் குடும்பம், ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை. இப்போ நான் சொன்னல நண்பர், அவங்க ஒரு 4 பேர். அப்போ முதல் நாள் முதல் ஷோ எத்தனை பேர்? 6 பேர். அப்போ அடுத்த ஷோக்கு எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? அதே மாதிரி இன்னொரு படம் இங்கே கூட பிரச்சனை பண்ணாங்கல்ல, ஏய் சுபாஷ்கரன் எப்படி வந்து இந்த படத்தை எடுக்கிறார், முத நாள் எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணாங்க. அந்த முத படத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு. எல்லாரையும் கூப்பிட்டு லீலா பேலஸில் சரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அதே நிறுவனம் பல படங்களை எடுத்தாங்க. ஒருத்தனை மூச்சு காட்டல. ஏன் காட்டல? என்ன அந்த ஒரு படத்தில் மட்டும்தான் சுபாஸ்கரன் பிரச்சனை, லைக்கா பிரச்சனையா? அடுத்து ஏன் காட்டல? அந்த பெருமை வந்து பிரபல லீலா பேலஸ் ஹோட்டலையே சாரம்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த படத்துலையும் ஒரு 2 பேர் 3 பேர் தான் மொத்தமாகவே ஃபாரின்ல இந்த படங்கள் ரிலீஸ் ஆனால் மொத்தமாக ஒரு 50-100 பேர் பார்ப்பானான்றதே சந்தேகம். ஆனால் இவங்க இந்த படம் அங்கே 100 நாள் ஓடிச்சு, 200 நாள் ஓடிச்சு, இவ்வளோ ஆயிரம் கோடி வந்தது, 100 கோடி வந்தது, 200 கோடி வந்தது. அதை தான் அந்த கணக்கு சொல்லி இங்கே பெருமை பீத்துறது. அது எப்படின்னா இங்கேருந்து பணத்தை ஹவாலா முறையில் அங்கே அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அங்கேருந்து அந்த கமிஷனு அது இதெல்லாம் போக இவ்வளோ நாள் ஓடிச்சு. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த படம் 50 நாள் ஓடிச்சு, ஒரு 100 கோடி லாபத்தை ஈட்டியது அப்படின்னு அங்கேருந்து ஒரு கணக்கு சொல்கிறான்னு வச்சிங்கன்னா, நம்ம ஊரில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இந்த கணக்கை வெரிஃபை பண்ணுவதற்கு இவங்களுக்கு பவர் இல்லை. அவன் சொன்னால் சொன்னது தான். உண்மையிலே அந்த படம் 100 நாள் ஓடிச்சா, எத்தனை ஷோ போட்டீங்க, எவ்வளோ பணம் கொடுத்தீங்க, எவ்வளோ என்ன ஏதுன்னு அதை ஆய்வு பண்ணுகிற, எக்ஸாமின் பண்ணுகிற பவர் நம்மக்கிட்ட இல்லை. அதால் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்குன்னு தான் வேணும். அதால் தான் இத்தகையவர்கள் சினிமா கம்பெனியை ஆரம்பிக்கிறது. இப்போ இங்கேருந்து ஒரு 500 கோடி அனுப்புகிறாங்கன்னு வச்சுங்க, இல்லைங்க அந்த படம் அந்த ஊரில் இந்த ஊர்லாம் ஓடி 400 கோடிங்க வந்துருச்சிங்கன்னா அந்த 400 கோடி ஒயிட் ஆகிடுது இல்லை இந்த சினிமா கம்பெனி மீது. நீங்கள் இந்த ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாங்கள, இந்த துபாய் அது இதுன்னுங்க, சவுதி அங்கங்கெல்லாம், அங்கெல்லாம் சும்மா ஒரு 50 பேர் 100 பேர் படம் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா அங்கெல்லாம் லேபர் ஓரியன்ட், நம்ம ஊரில் இருக்கிற லேபருங்க தானே, அதை போய் பார்ப்பாங்களே தவிர வேறு. சார் ஒரு உதாரணம் சொல்ல போனால் ரஜினி இருக்கார்ல சூப்பர் ஸ்டார், அவரோட படம் கூட மொதல் நாள் மட்டும்தான் சார் பார்ப்பாங்களாம். அடுத்த நாள் ஒரு ஆளும் தேட்டரில் இருக்க மாட்டாங்களாம். இதுதான் எதாச்சும். நான் பல இடத்துல வந்து இதை விசாரிச்சுட்டேன், சினிமா ப்ரொடியூசரையும் விசாரிச்சுட்டேன். இது எல்லாமே 100% உண்மையாகத்தான் தோணுது. அப்போது இதற்காக தான் இவங்க படம் எடுக்கிறது, அங்கே ரிலீஸ் பண்ணுறது, இங்கே ரிலீஸ் பண்ணுறது, இப்படி ஒரு லம்ப்பு லம்பாக பிளாக் மணியை ஒயிட் ஆக்கிற டெக்னிக் தான் இந்த சினிமா வெளிநாட்டில் ரிலீஸ் பண்ணுவது. அதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நமக்கு நினைக்க தோணுது. இப்போ நீங்கள் இங்கே ஷெல் கம்பெனி படம் இங்கே கண்டுபிடிச்சிடோம்ல, ஏன்னா இங்கே இருக்கிற ஷெல் கம்பெனியை வந்து ஆய்வு பண்ணுவதற்கு இந்தியாவில் இருக்கிற இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற நிறுவனங்களுக்கு உரிமை உண்டு. இதே ஒரு ஷெல் கம்பெனி வெளிநாட்டில் இருக்குன்னா வாய்ப்பு இல்லைல்ல.
ம்.
அதால் இவர்கள் பயன்படுத்தி இந்த ஸ்கேமுக்குள்ளே இதை கொண்டு வராங்க.
ம்.
அப்படி தான் இன்றைக்கி வந்து நம்ம நீங்கள் சொல்கிற அந்த பாஸ்கர் அவர் வந்து ஒரு டூலாக இதில் பயன்படுத்தப்பட்டிருக்காரு. இன்றைக்கி அவங்க அப்பா கூட ஒரு காலத்தில் வந்து ஏதோ பஸ் வச்சுருந்தாராம். அதுக்கப்புறம் பஸ் எல்லாம் விற்றுட்டு அந்த பஸ் ஷெட்டை வந்து வாடகை விட்டு இருக்கார். இப்போ இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஓம்னி பஸ் ஓடுதான். நான் சொல்கிறேன், இப்போ முதல்வர் குடும்பத்தோடு தொடர்பு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணை ஒருத்தன் கட்டுறான், அவனுக்கு ஏதாவது செஞ்சு செஞ்சு கொடுக்க மாட்டோமா? அந்த மாதிரி அவர் வந்து அந்த குடும்பம் செஞ்சது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன ஒன்று, இந்த அரசாங்கம் மத்திய அரசு அதை தவறுன்னு பார்க்குது, வேற என்ன பண்ணுறது?
இப்ப எப்படி பார்த்தாலும் இதுக்கு பிறகு இந்த விசாரணைக்கு தடை போட்டாங்க. இது ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கிட்டாங்களே, இனி இது
இல்லை, விசாரணைக்கு தடை இல்லை சார்.
அந்த சோதனைக்கு தடை போட்டாங்க.
ஆமாம், அதாவது டாஸ்மாக் நிறுவனத்தை அலிகேஷன் பண்ணுறது தான் தவறுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர, இப்போ இந்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு இப்போ ஒன்றும் இல்லை சார்.
ம்.
இப்போ வந்து அந்த விசாகன் எம்டியை பிடிச்சி விசாரிக்கிறாங்க சார். ஐயோ என்னையா 1000 கோடின்னு வருது, என்னையா பண்ணீங்க இந்த காசுன்னா? விசாகன் சார் என்னோட நிறுத்துங்க அப்படின்னு கூட அவர் சொல்லலாம். ஆனால் அந்த 1000 கோடி அவுட்லெட் அவர் காட்டணும்ல.
ம்.
நீ ஒத்துப்ப சார், மொத்த பண்ணது நான் தான் சார் வாங்கினேன், என்னை தூக்கில் போடுறீங்களா போடுங்க சார் அப்படின்னு கூட அவர் சொல்லட்டும். ஆனால் அந்த கிரைம் முடிவடையாதுல்ல. ஒரு கொலை நடக்குது சார், நான் தான் சார் கொலை பண்ணேன் அப்படின்னா, சரி வாப்பா வாப்பா, இவர் தான் கொலை பண்ணார், இவரே ஒத்துக்கினாரு, இவருக்கு உரிய தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னு சட்டத்தில் இடம் இல்லை. நானே கொலை செய்தேன் என்று ஒப்புக்கொண்டாலும் அதை நிரூபிக்க வேணும்ல. அப்போ விசாகம் நான் தான் தப்பு பண்ணிட்டனால இந்த பணம் எங்கன்னு அவர் சொல்லணும்ல. அப்போ இந்த அதிகாரிகள் சொல்லணும்ல. அப்போ சொன்னால் அந்த ஃபர்ஸ்ட் டே செந்தில் பாலாஜியை பார்த்தாங்கல்ல, அது கனெக்ட் ஆகும். அப்போ இவர்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லி தான் சார் ஆகும்.
ம்.
எந்த ஊழலுக்கும் நாம் வந்து இல்லைன்னு சொல்லு, டாஸ்மார்க் ஊழல் மட்டும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே 1 கோடி பேர் இதுக்கு சாட்சியாக இருக்கும்.
ம்.
ஒரு மிகப்பெரிய துறை இது. ஏன் இந்த துறையை வந்து ஏன் துரைமுருகன்கிட்ட கொடுக்கல, இல்லை சீனியர் அமைச்சர்கள்ட்ட ஏன் இந்த துறையை கொடுக்கல? கொடுத்துட்டு கணக்கு கேட்க முடியுமா? பா என்னப்பா, நான் உங்கள் தாத்தா காலத்துலேருந்து உங்கள் அப்பா காலத்துலேருந்து சின்ன புள்ள நீ வந்து இப்போ கணக்கு கேட்குற, என்னப்பா அது அப்படின்னு கேட்டாருன்னா, யோ கணக்கை வச்சுட்டு போயா அப்படின்னு சொல்ல முடியுமா? அதற்காக தான் செந்தில் பாலாஜி என்ற ஒரு நபரை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். சரி, எல்லாம் பார்த்துப்பாரு, கொஞ்சம் நம்பிக்கையாக இருப்பார், உட்காருனா உட்கார, நில்லுனா நிற்பார், கொஞ்சம் விசுவாசமாக இருப்பார். ஒரு பெரிய மனுஷனை கூட ஏதாவது கொஞ்ச நேரம் தள்ளி வெளியே நில்லு, கொஞ்ச நேரம் உட்கார, அப்படி இந்த வரேன் அப்படின்னு வெயிட் பண்ண வைக்க முடியாதுல்ல. அப்போ அப்பேற்பட்ட துறை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில், தங்கள் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்படிங்கிற போது அப்புறம் உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தானே சார் ஆகணும்.
ஏகப்பட்ட புகார்கள், ஏகப்பட்ட ரைடுகள், ஏகப்பட்ட வழக்குகள், எதுலையுமே ஒரு கன்க்ளூஷன் கிடைச்ச மாதிரி தெரியல. இந்த 4 வருஷத்துல எல்லாத்தையும் நிரூபிச்சு தண்டனை வாங்கி தர்றதுக்கு திணறாங்களோ?
அதில் தான் நமக்கு வந்து மத்திய அரசு மீது ஒரு சந்தேக கண்ணும் வருது. திபு திபுன்னு சொல்றீங்க, ஒரு 4 நாள்ல எல்லாம் முடிஞ்சிடும்னு பார்க்குறோம், திரும்ப பழைய குருடி கதவை திரட்டின்னு ஸ்மூத்தாக நார்மலாக போகுது.
ஓரளவு மேல தப்பு இல்லாம இருக்குமோ
சார்? நீங்கள் என்னதான் நீங்கள் சொல்லுங்கள் சார், வேறு எந்த ஊழலையும் நீங்கள் தப்பு இல்லைன்னு சொல்லுங்கள் சார். இந்த கக்கூசை கழுவுறதுக்கு கூட நம்ம ஒரு ஊழல் பேசணும், ஞாபகம் இருக்கா? அதில் கூட நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள் சார். இல்லை இல்லை, இப்போ தேனை ஊற்றி நாங்கள் கக்கூசை கழுவ போகிறோம், நீ உள்ளே போனோடனே ஹனி ஃப்ளேவர் வீசும் பாரு அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுங்கள் சார். டாஸ்மார்க்கில் மட்டும் ஊழல் நடக்கலை அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற 1 கோடி பேர் இதுக்கு சாட்சி இந்த ஊழலுக்கு. அதால் அப்போ தான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஏன் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர மாட்டேங்குதுன்ற ஒரு சந்தேகம் இயல்பாக வருது. ஆனாலும் நம்ம யாரையாவது ஒருத்தர் நம்பி தானே ஆகணும். நாமளே போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நாமளே அந்த ட்ரையலுக்கு கொண்டு போக முடியாது இல்லை. எப்படியா இருந்தாலும் ஜுடிஷியல் நம்பி தான் ஆகணும், இந்த லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட்டை நம்பி தான் ஆகணும். அதால் இந்த நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நீங்கள் நாளைக்கு மத்திய அரசே இல்லை இல்லை இதில் வந்து 1000 கோடி ஊழல் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஒட்டுமொத்த வெறுப்பும் மத்திய அரசு மீது தான் திரும்பும், டாஸ்மாக்கை பொறுத்தவரை. அதனால் ஏதாவது ஒன்று நடக்கும் சார், நடந்து தான் தீரணும், வேறு வழி இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.